அடா பாவிகளா, ஈஸியாக ட்ரா பண்ண வேண்டிய மேட்சை போய் இப்படி தோத்துட்டு வந்து நிற்கிறீங்களே, உங்களால் என்னதான் சொல்கிறது? இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் இங்கிலாந்துக்கு எதிராக அநியாயமாக இந்தியா வந்து தோத்துட்டாங்க. இங்கிலாந்துக்கு முந்நூற்றி எழுபத்தோரு ரன் எடுத்தால் வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதில் நேற்றே இங்கிலாந்து வந்து இருபத்தோரு ரன் எடுத்துட்டாங்க, எந்த விக்கெட்டுமே நம்ம எடுக்கலை. சரி, இன்னைக்காவது வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுப்போம்னு பார்த்தா பென் டக்கெட்டும் ஜாக் க்ரோலியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. எங்களோட பார்ட்னர்ஷிப்பை அவ்வளோ ஈஸியாக உங்களால் உடைக்கவே முடியாது, நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி விளையாடுறோம் பாருங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சுங்க. லஞ்ச்லேயே நம்ம ஒரு விக்கெட்டு கூட எடுக்க முடியல. அதுக்கப்புறமா நம்ம விக்கெட் எடுப்போமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போதாங்க பிரசித் கிருஷ்ணா வந்து நான் ஜாக் க்ரோலியோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் க்ரோலியோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் பிரசித் கிருஷ்ணா அவரோட அடுத்த ஓவரில் ஓலிபோப்போட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. சரி, ரெண்டு விக்கெட் போயிடுச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட்டை இந்தியா ஈஸியாக எடுத்துருவாங்க, இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக மாறும்னு பார்த்தா அதுக்கப்புறம் பென் டக்கெட்டும் ரூட்டும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ரெண்டு பேரும் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பென் டக்கெட்டு நான் செஞ்சுரி அடிக்காமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடித்து பட்டை கிளப்பிட்டாரு. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தாக்கூர் வந்து ரொம்ப அழகாக ஃபஸ்ட்டு பென் டக்கெட்டை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அடுத்த பால்லே ஹாரி ப்ரூக்கையும் டக் அவுட் வந்து பண்ணிட்டாருங்க. அடுத்து ரெண்டு விக்கெட் போனப்போ கூட நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, இதே மாதிரி அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தா மேட்ச் மாறும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க ரூட் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கூட பென் ஸ்டோக்ஸ் வந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டார். ஆனால் ஜடேஜா கூட பென் ஸ்டோக்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் இந்தியானால ஒரு விக்கெட்டை கூட எடுக்க முடியலங்க. ஏன்னா ரூட்டும் ஜாமி ஸ்மித்தும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. இதனால இங்கிலாந்து வந்து இந்த மேட்சை அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம இந்தியா தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் நம்ம லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே நம்ம ஐநூறு ரன்னுக்கு மேலே எடுத்திருக்க வேண்டியது. ஆனால் அவங்க வந்து சொதப்புனால தான் மூணு பேட்ஸ்மேன் செஞ்சுரி அடிச்சு கூட நம்மளால ஐநூறு ரன்னுக்கு மேலே எடுக்க முடியல. சரி, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் தான் வந்து சொதப்புனாங்க, செகண்ட் இன்னிங்ஸ்லேயாவது நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுப்பாங்கன்னு பார்த்தா செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் வந்து பயங்கரமாக சொதப்பிட்டாங்க. இதே அவங்க வந்து நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணி ஒரு நாற்பது ரன் இந்தியா சேர்த்து எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கிலாந்து மேலே இன்னைக்கு ப்ரெஷர் போட்டு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து இந்த மேட்சை வந்து ட்ராவில் வந்து முடிச்சிருக்கலாம். ஆனால் நம்மளோட லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து சொதப்பினால தான் இந்த மேட்சை வந்து நம்ம தோக்குற மாதிரி வந்து ஆகிப்போச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.